ஒரு தடவை தேவலோகத்தில் ஒரு மண்டபம் கட்டுறதுன்னு முடிவாச்சு. அதில் தேவலோகத்தில் வசிக்கிறவங்க அனைவரும் தங்கி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு திட்டம். சிவபெருமானுக்கு இதில் விருப்பமே இல்லை. அதே நேரம் அவரோட மனைவி பார்வதி தேவி மண்டபம் கட்டுற விஷயத்தில் ஆர்வமாக இருந்தாங்க. தேவ ஜோதிடர்கள் மண்டபம் கட்டுறதுக்கு நாள் பார்த்தாங்க. அப்போது ஒருத்தர் இதை கட்டி முடித்தாலும் எரிஞ்சு போகும், சனியின் பார்வை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டார். இருந்தாலும் சனீஸ்வர பகவானை சரி கட்டிடலாம்னு நினைச்ச பார்வதி மண்டபத்தை கட்டுறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. அப்புறம் சிவபெருமான்கிட்ட மண்டபத்தை அழியாமல் பாதுகாக்கும்படி சனீஸ்வரன் கிட்ட சொல்லுவோம், அவன் நம்ம மீறவா போறான், அப்படி மீறினா நீங்க எனக்கு ஒரு சமிஞ்சை செய்யுங்க, அவன் எரிக்கிறதுக்கு முன்னாடி நானே அவனை எரிச்சிடுறேன், அவன் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். எல்லோருக்கும் பாவ புண்ணிய பலனை தரணுங்கிற உத்தரவு போட்டவரே மீறலாம்னா எப்படி? சிவபெருமான் நானே அவன்கிட்ட விஷயத்தை சொல்கிறேன், அவன் கேட்க மறுத்தா தலைக்கு மேலே உடுக்கையை தூக்கி அடித்து சமைக்க செய்கிறேன், நீ தீ வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதை அடுத்து சனீஸ்வரர்கிட்ட சென்று தேவர்களுக்காக மண்டபத்தை விட்டு கொடுன்னு சொன்னாங்க. சிவபெருமானே சொல்கிறார், என்ன செய்யறது? சனீஸ்வரர் தடுமாறினார் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற வழியின்றி தாங்கள் நடனமாடுவதில் வல்லவர், உங்கள் நடனத்தை நான் பார்த்ததே இல்லை, எனக்காக ஒரு ஆட்டம் ஆடி காட்டுங்க, விட்டுடுறேன் அப்படிங்கிறார் சனி பகவான். அவ்வளோதானே, இதை கூடவா செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார் சிவபெருமான். உடுக்கையை தலைக்கு மேலே தூக்கி அடித்தபடியே ஆடுறார். பார்வதிக்கு உடுக்கை சத்தம் கேட்டுருச்சு. அந்த உடுக்கை சத்தத்தை பார்வதி தேவி கேட்டுட்டா. சனீஸ்வரன் சம்மதிக்கல போல இருக்கே அப்படின்னு நினச்சி மண்டபத்துக்கு தீய வச்சுட்டான். சனீஸ்வரனும் தன்னுடைய கடமையை செஞ்சிட்டார். சிவனும் நினைச்சதை சாதிச்சிட்டார். அவரவர் பாவ புண்ணியத்தை பொறுத்து தான் சனீஸ்வரருடைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த புராண சம்பவமே ஒரு மிகப்பெரிய உதாரணம். சனீஸ்வரர் மட்டுமின்றி எல்லார்கிட்டையும் எப்போதுமே நாம் சரிவர நடந்து கொண்டால் அங்கே இருக்கிற மனிதர்களும் தெய்வமாகி விடுவார்கள். தெய்வம் நம் வீட்டுக்கே வந்து அமர்ந்து கொள்ளும் அப்படிங்கிறது தான் சனி பகவானுடைய செய்கைகள் நமக்கு உணர்த்துகிற தத்துவம். அதனால் சனி பகவான்கிட்ட பகைத்து கொள்ளவே கூடாது. சனி பகவான் கிட்ட நேர்மை தான் முக்கியம். நமக்கு கீழே ஒரு 500 ரூபாய் இருக்குன்னு சனீஸ்வர பகவான் வந்து ஒரு விளையாட்டு விளையாடுவார். அந்த 500 ரூபாயை யாருக்கும் தெரியாமல் ஜோப்பில் வச்சுக்கிறோமா, இல்லை யாருதுங்க இந்த 500 ரூபான்னு கேட்குறோமா அப்படிங்கிறதுல தான் இருக்குது சனீஸ்வரருடைய தீர்ப்பு.